ஹாய், நான் உங்க கனி.
நான் தான் கவி. நான் தான் வர்ஷன்.
நான் தான் பிரகாஷ்.
ஸோ இந்த சேனல்ல நம்ம என்னென்ன பார்க்க போறோம்னா, ஜாலியா என்டர்டெயின்மெண்டா கேமிங் அண்ட் சேலஞ்சிங் அண்ட் வந்து டெய்லி ரொட்டேஷன், பசங்களுடைய சின்ன சின்ன சேட்டை, இது எல்லாமே தான் இந்த சேனல்ல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணணும் அந்த மாதிரியான வீடியோவும் நம்ம சேனல்ல ஒன் பை ஒன்னா வரும். நெக்ஸ்ட் வந்து இந்த சேனல் முழுக்க முழுக்க ஃபன்னான சேனல். ஸோ ஃபன் ரிலேட்டடான எல்லா வீடியோவும் இந்த சேனல்ல நாங்கள் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். நீங்க பாருங்க. நாங்கள்
சேனல்ல ரொம்ப ஜாலியா என்டர்டெயின்மெண்டா செம்ம காமெடியா வீடியோ நம்ம தொடர்ந்து போடபோறம். ஹஸ்பண்ட் அண்ட் மனைவிக்குள்ள என்னென்ன பரிதாபங்கள்லாம் நடக்குதுன்னா இந்த வீடியோ பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அந்த சேனல்ல நாங்க இதை தான் இனிமேல் போடபோறோம். ரொம்ப ஃபன்னா இருக்கும், காமெடி, என்டர்டெய்னர், கலக்கல், அட்டகாசம், அடித்தூள் எல்லாமே இந்த வீடியோ உங்களுக்கு இருக்கும்.
அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து விளாக் பண்ண போகிறோம், ட்ராவலிங் பண்ணுற மூமெண்ட்ஸு, ஒரு வாழ்க்கைக்கு தேவையான என்னென்ன திங்ஸ், அந்த எத்திக்ஸ் எல்லாமே இந்த சேனல்ல போட போகிறோம். ஒரு குடும்பம் வந்து இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன்.
எங்க வீட்டு குட்டீஸ் கிவி வர்ஷன் இவங்க பண்ற சேட்டைகளை மறக்காம உங்களுக்கு வீடியோ போடுறது எங்களோட முதல் வேலையே.
ஆமாம், கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
அப்பதான் நாங்க போடுற வீடியோ தொடர்ந்து நீங்க பார்க்க முடியும், பார்த்து என்ஜாய் பண்ண முடியும்.
சரி, ஓகேங்களா? இந்த சேனல் மட்டும் இல்லைங்க, நாங்கள் ஒரு டெக் சேனல் வச்சுட்டு இருக்கோம். உங்களுக்கு யூடியூப் தேவையான எந்த வித டவுட்டாக இருந்தாலும் என்கிட்ட நீங்க கேட்கலாம். இந்த சேனல்ல நீங்க கமெண்ட்ஸ்ல கேட்டாலும் சரி, இல்லை அந்த சேனல்ல கேட்டாலும் சரி, நான் உங்களுக்கு கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவேன். சரிங்களா? அந்த சேனல் நேம் வந்து Kani Tamil tech channel. So நீங்க போயிட்டு செக் பண்ணி பாருங்க. அந்த சேனல் லிங்கை ஒரு வீடியோவா நான் மேலே இருக்கிற ஐ பட்டன்ல கொடுக்குறேன்.
இந்த வீடியோ பார்த்து நீங்க யூடியூப் தொடங்கினாலும் சரி, இல்லை ஏற்கனவே நீங்க யூடியூப் தொடங்கி சில பல சேனல் ஃபெயிலியர் ஆயிருந்தாலும் சரி, இந்த டெக் சேனல் மூலியமா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
சரிங்களா? சரி, okay, tata, bye bye, see you,
Bye.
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 இனிமே நம்ம தொடர்ந்து வீடியோ அப்லோட் பண்ண போறோம். நீங்க பாருங்க, சிரிங்க சிரிங்க சிரிங்க.
சிரிங்க.